தமிழகத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப் பொருள் இவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்ற பெருத்த சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக கோவையிலே கல்லூரி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவத்தில் ஏழு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக கோவை மாநகர காவல்துறை தகவல் கொடுத்திருக்கிறது. மூன்று பேர் கொண்ட கும்பல் இந்த அத்துமீறலை செய்திருக்கிறது. இது கிராமம், நகரம் என்று எல்லா இடத்திலும் இது போன்ற நிலை பரவி கொண்டிருக்கிறது. நம்முடைய கலாச்சாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அடிப்படை போதைப் பொருள்தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. போதைப் பொருளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாகவே இந்த அரசு செயல்பட வேண்டுமே தவிர இது போன்ற சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அரசாக இந்த அரசு செயல்படுவது மிகுந்த வேதனைக்குரிய, வருத்தத்துக்குரிய விஷயம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பாஜகவுக்கு பயந்து வந்து அதிமுகவும் பங்கேற்கல, மேலும் சில கட்சிகளும் பங்கேற்கலன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. முதல்வர் பேசியிருக்காரு.
அப்படி பேசியிருந்தால் திமுகவினுடைய அதிகார வர்க்கத்துக்கு பயந்து கொண்டே சில கூட்டணி கட்சிகள் கலந்து கொண்டதாக நாங்களும் கூறலாம்.
சரி, இப்போ உங்க கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கான முயற்சிகளை நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களா?
நீங்கள் கூட்டணியில் உள்ள பெரிய கட்சிகள் மத்திய அளவிலே பாஜக, மாநில அளவிலே அதிமுக, இந்த இரு கட்சிகளும் இணைந்து தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே வெல்வதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்திலே திமுகவினுடைய மக்கள் விரோத ஆட்சியின் காரணமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு என்பதால் மக்கள் அரசை வெறுக்க தொடங்கியிருக்கிறார்கள். அரசுக்கு இந்த தேர்தலிலே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று உறுதியாக அவர்கள் நம்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. எதிர்மறை வாக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழகத்திலே அதிக அளவிலே வரக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. நடப்பு சூழலிலேயே வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. இன்னும் இரண்டு மாத காலத்திலே திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகளெல்லாம் வெல்லக்கூடிய எங்களுடைய அணியிலே ஓர் அணியிலே சேர்ந்து ஒத்த கருத்தோடு இலக்கை நூறு சதவீதம் எல்லோரும் அடைய வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய தொடர் வேண்டுகோளாக இருக்கிறது.
அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலவுது, அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு.
தற்போது உள்ள சூழல் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தான் நான் சொன்னேன். அது இன்னொரு கட்சியினுடைய உட்கட்சியினுடைய பிரச்சனைகள் குறித்து தமாக என்றைக்குமே கருத்து கூறுவது கிடையாது.
திமுக கூட்டணியிலிருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வரதுக்கு வாய்ப்பு?
நான் இப்போ தற்போது சொன்னது சொன்னது வந்து இப்போது இருக்கிற கூட்டணியே வெற்றி வாய்ப்பு அதிகரித்து கொண்டு போகிறது. எந்த கூட்டணியும் இல்லாத கட்சிகள் எங்களோடு வருவதற்கான வாய்ப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலெல்லாம் இருக்கும்போது நம்பிக்கையான எங்களுடைய கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடிய எங்களுடைய கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.